இன்றைக்கி நாங்கள் வீக்கெண்டில் வந்துட்டு shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிருந்தோம்.
ஷாப்பிங்னாவே நான் எங்கே ப்ரிஃபர் பண்ணுவேன்னா, ஒன்று வந்து டி நகருங்க, அப்படி இல்லைனா இந்த வண்ணார்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு நல்லாவே சூப்பராக கிடைக்கும். லீக் வந்துட்டு வண்ணார்பேட்டில் தாங்க நல்லா செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் ஷர்ட் ஆகட்டும் பேண்ட் ஆகட்டும் இந்த கடையில் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ லீக் வந்து ஷர்ட்டு ப்ளஸ் பாப்பாக்கும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஒரு லெஹங்கா மாதிரி ஏதாச்சும் எடுக்கலாம்னு சொல்லி தான் வந்திருந்தேன். ஃபஸ்ட்டு நாங்கள் லீக்கு shopping பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ரேட் வைஸுமே சரி குவாலிட்டி வைஸுமே சரி எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இந்த கடை தான் எப்பவுமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு லீக்கு shopping முடிச்சுட்டு டைம் ஆயிடுச்சுங்க, 3 மணி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் வந்துட்டு இந்த வண்ணார்பேட்டிலே ஒரு நல்ல பிரியாணி கடை பார்த்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிரியாணி ஆக்சுவலாக ஒரே ஒரு மட்டன் பிரியாணி தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை நாங்கள் 3 பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். சரி, ஒன்றே ஒன்று தான் வாங்கியிருக்கோம் பத்தாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் சிக்கன் 65 போட்டோங்க. பார்த்தீங்கன்னா அவங்க ஹாஃப் சிக்கன் 65 மாதிரி பெரிய பெரிய பீஸாக போட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஆக்சுவலாக என்னால் ஒரு பீஸுக்கு மேலே சாப்பிடவே முடியல. வேறு வழியே இல்லாமல் நான் ஒரு 3 பீஸ் சாப்பிட்டேன். ப்ளஸ் மிச்சத்தை லீத்தெல்லாம் கட்டிட்டு சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன்னா பிரியாணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே எனக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதுவும் மட்டன் பிரியாணி. ஆக்சுவலாக எனக்கு மட்டன் வந்து அவ்வளோவா பிடிக்காதுன்னா ரொம்ப ஜீரணம் ஆகாத மாதிரி ஃபீல் ஆகும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு 30 ரூபா கொடுத்தவங்க ஷேர் ஆட்டோவில் ஏறி அவங்கக்கிட்ட ஸ்ட்ரைட்டாக வந்து வீராஸ்க்கு போக சொல்லிட்டு நாங்கள் வீராஸில் வந்து இறங்கிட்டு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இந்த கடைக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் வந்துட்டு பார்க்கிங் இருக்குது. சைடில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லேடிஸ்க்கு உண்டான இன்னர்ஸ், அப்புறம் ப்ளவுஸ் பிட், மேட்சிங்காக ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். ரேட் வைஸும் சரி குவாலிட்டி வைஸ்லும் சரி வீராஸ் ஷாப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே வந்துட்டு நீங்கள் லக்கேஜ் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா டோக்கன் போட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா பேக்கோட அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ள ஹேண்ட்பேக் எல்லாமே அலோவ் பண்ணுவாங்க. இந்த மேட்சிங் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீச் கலர், பேஸ்டல் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு மேட்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த நார்மலாக கிடைக்கும் இல்லையா, அரக்கு கலர், க்ரீன் கலர்ஸ் அந்த மாதிரிலாம் இங்கே நிறைய வச்சுருப்பாங்க. நம்ம அழகாக வாங்கிட்டு போகலாம். பட் பேஸ்டல் கலர்ஸ்லாம் இங்கே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தாவானி செட்டு இது மாதிரி நிறைய இருக்குங்க. அது மாதிரி லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே கூட்டம் வந்து உடனே உடனே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு எல்லாமே ஃப்ரெஷ் பீஸாகவே இருக்கும், நியூவாகவே இருக்கும் இந்த கடையில். அதுவும் லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். நிறைய கான்செப்ட் பார்த்தீங்கன்னா அந்த சீரியலில் கட்டுறாங்க இல்லையா, ஒரு ஒரு சீரியல் போட்டு அந்த நேம் மென்ஷன் பண்ணி தான் அவங்க டிஸ்பிளே வச்சுருப்பாங்க. ஸோ நான் சீரியல் பார்க்க மாட்டேன்னு சீரியல் பேர்ல தெரில, பட் அதில் வந்துட்டு நிறைய சீரியலோட நேம் இருக்கும். பாக்யலட்சுமி சாரி அந்த மாதிரி நேம்ஸோடவே டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து shopping பண்ண வந்திருந்தேங்க. 3800 ருபீஸ் சொல்லி சில்க் சாரின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது ஆக்சுவலாக வந்துட்டு அந்த டைமில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு அந்த சில்க் நாலேஜ்லாம் கிடையாதுங்க. இதை பார்த்தோன்னே இது சில்காக இருக்கும் அப்படின்னு இப்போ கூட கிடையாது தான்.
3800 ருபீஸ்க்கு நான் தேவையில்லாமல் இளம்பிள்ளையை போய் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நான் ஆக்சுவலாக செல்ஃப் க்ரூமிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஹேர் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபெமினாக்கு வந்திருந்தேன். இந்த ஷாப் வந்து அம்பத்தூர் ஓட்டியில் இருக்குதுங்க. விவோ ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. ஹேர் வாஷ் பண்ணி ஹேர் கட் பண்ணி விடுவாங்க. மெயின்டெனன்ஸ் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஷாப்புக்கு விசிட் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க ரிவ்யூ நல்லாயிருக்கு,
அவளுமே ரெகுலராக இங்கே தான் வருவாளாம். ஸோ அதனால அவள் சஜஸ்ட் பண்ணியிருந்தா நான் வந்திருந்தேன். ஹேர் வாஷ் பண்ணும்போது ஆக்சுவலாக எனக்கு என்னவோ முடியை போட்டு கசக்குன மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் ஓகே, இங்கே நல்லா இருந்துச்சு முடி. ஹேர் வாஷ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு கட் பண்ணிட்டாங்க. ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணல, சூப்பராக பண்ணி விட்டாங்க இவங்க. ஹேர் கட் பண்ணவங்க நேம் பார்த்தீங்கன்னா மஞ்சு. இவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அவங்க கிட்ட தான் ஹேர் கட் பண்ணியிருந்தேன். சொன்ன மாதிரி நல்லா பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு பேராசை பாருங்க, இப்போ ஆக்ட்ரஸ் ரம்யா கிருஷ்ணன் மேடம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்கள மாதிரி தான் எனக்கு ஹேர் கட் வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அவங்க ஜஸ்ட் அதை ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதே மாதிரி எனக்கு கீழே மட்டும் கேர்ள்ஸ் வர மாதிரி சூப்பராக கட் பண்ணி விட்டுருந்தாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ஹேர் கட் பண்ணுவேன். பட் ஃப்ரீ ஹேர் என்னவோ எனக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகலைங்க. ரொம்பவே ஹேர் வந்துட்டு கலைஞ்சு போன மாதிரி இருக்கும். அது ரொம்ப கேர் பண்ணி நம்ம வாரி விட்டுட்டே இருக்கணும். இன்னொரு விஷயம், இந்த கேர்ள்ஸ் இந்த ஹேர் கட் வந்துட்டு இந்த ஒரு நாள் மட்டும் தான் இப்படி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே வந்துட்டு நார்மல் ஹேர் மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் ஹேர் கட் பண்ணுறதை பார்த்துட்டு லீயும் வந்து நானும் ஹேர் கட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் பெருசாக பண்ணலங்க. இந்த சைடில் மட்டும் இந்த கீறி விட்ட மாதிரி ஒரு Hairstyle பண்ணாங்க. ஆக்சுவலாக எனக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் ஆச்சு எங்கள் ரெண்டு பேருக்குமே சேர்த்துட்டு. ஸோ அதனால் எனக்கு ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் பண்ணால் 10% ஆஃபர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபெமினாக்கு கீழேயே பியூட்டி 360 அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் ஆக்சசரிஸ் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குங்க. ஷாப் எக்ஸாக்டாக 51 ஓட்டியில் விவோ ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. எனக்கு பர்சனலாக சில ஐட்டம்லாம் வாங்கணும்னு இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு நான் இங்கே போவேன். அதுவும் இல்லாமல் வாங்கலாம் கூட சும்மா பார்த்துட்டு வரதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேக்கப் ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். மேக்கப் பிராண்டில் வந்து ரெனே, லாக்மே, ஃபேஸஸ் கனடா, அப்புறம் சுகர் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஹேர் கேர், ஸ்கின் கேர் இப்படி மேக்கப்புக்கு ஐட்டம் எல்லாமே கிடைக்கும். பட் பிராண்டட் பார்த்தீங்கன்னா மேக், ஹியூடா பியூட்டி அந்த மாதிரி ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸ்லாம் இங்கே கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரக் ஸ்டோர் ஐட்டத்தில் பெஸ்ட்டான ஐட்டம்லாம் வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்க்குற அந்த நியூட்டி டெர்ம், செட்டாஃபில், அப்புறம் மினிமலிஸ்ட் இந்த மாதிரி ஐட்டம் கூட இங்கே கிடைக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த லிப்ஸ்டிக் ஷேட்ஸ் தான் ஆன்லைனில் எடுக்கிறது வந்து கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க லிப் கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அதனால வந்து லிப்ஸ்டிக் மட்டுமே நேராக வந்து பார்ப்பேன். எனக்கு வந்துட்டு நியூட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கோரல் ஷேடு, இந்த ரெட் ஷேட் மாதிரி, அதாவது கோரல்னால் அந்த ஆரஞ்சு மாதிரி ஒரு ஷேட் நான் பார்த்துட்டு இருந்தேன். அது ரெனியில் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ரெனியில் பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவலுக்கு ஏற்ற மாதிரி லிப் கலர் மாறும் இல்லையா, ஸோ அந்த லிப் கிளாஸுமே அங்கே லிப்ஸ்டிக் வச்சுருந்தாங்க. ஸோ அது வாங்குறதுக்காக நான் போயிருந்தேன்.
லிப்ஸ்டிக் ஷேட்ஸு, ஃபவுண்டேஷன், கன்சீலர் இந்த மாதிரி எல்லாமே ட்ரை ஆன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த ரீசனுக்காகவே வந்துட்டு எனக்கு இந்த ஷாப் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் ரெனே ஃபவுண்டேஷன் வாங்கி அது காலியாகிடுச்சுங்க. ஆக்சுவலாக என்னோடய ட்ரை ஸ்கின்க்கு ரொம்ப சூப்பராக இருக்குது ரெனே ஃபவுண்டேஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு லாக்மியில் வந்துட்டு இந்த லாக்மியில் லிக்விட் லிப்ஸ்டிக் ஒன்று வாங்கியிருந்தேன். ஒரு நியூட் ஷேடு, ஒரு பிங்க் டோன் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம தண்ணி குடிக்கும் போது கூட அது ஒட்டாமல் அழகாக இருந்தது.
ஸ்டே பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 5 hours வரைக்கும் ஸ்டே நல்லாயிருக்கு. 3 hours வரைக்கும் ஸ்டே நல்லாயிருக்கும். அப்பப்போ நம்ம வேணால் டச்சப் பண்ணிக்கலாம். டச்சப் பண்ண பண்ண உங்களுக்கு டே ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இந்த ஷாப்பில் என்னென்ன ஐட்டம் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் கிளான்ஸ் மாதிரி காட்டியிருக்கேன். நல்லா இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது இந்த ஷாப்பு. இப்போ நான் கையில் போட்டுட்ருக்கேன் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ரெனேயோடைய க்ரையான் லிப்ஸ்டிக்கு. இது வந்துட்டு ஆக்சுவலாக நான் வந்து எக்ஸ்பைரி டேட் பார்க்காமலே வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இதோட எக்ஸ்பைரி டேட் வந்து நெக்ஸ்ட் இயர்லேயே முடியுது. ஸோ அவங்களும் என் தலை கட்டிட்டாங்க. மினிமமாக ஒரு 2 இயர்ஸ் வரைக்குமாவது இந்த எக்ஸ்பைரி டேட் இருந்தால் தான் நம்மளுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். 650 ருபீஸ் நான் கொடுத்து வாங்கிட்டு இவ்வளோ சீக்கிரமே நம்மளுக்கு எக்ஸ்பைரி முடியுதே அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால கேர்ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்க. கொடுத்தாலுமே நீங்கள் எக்ஸ்பைரி டேட் செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. எப்போவுமே நான் செக் பண்ணுவேன். அந்த டைமில் வந்துட்டு நான் வீட்டில் திரும்பவும் சமைக்கணுங்க. ஏன்னா பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டேன். ஸோ திரும்பவும் வீட்டில் போயிட்டு நம்ம சமைக்கணும் அப்படின்றதுக்காக நான் அவசர அவசரமாக நான் வேலையை முடிச்சு நான் போயிட்டு அதனால இது பண்ணல. அப்புறம் இந்த மிரர் கூட நான் ஒன்று வாங்கியிருந்தேன். ரெனே வந்து ஒரு நல்ல பிராண்ட் தான். அந்த அளவுக்கு அதில் ஆல்கஹாலிக்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு shea butter, vitamin E oil அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த லிப்ஸ்டிக் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் கிளிப்பு அந்த மாதிரி எதுவுமே எடுத்துகிட்டு போகலையா. ஸோ சைடில் ஹேர் கட் பண்ணதுனால இந்த பக்கம் வந்து நிற்கிது. எனக்கு இந்த ஹேர் சூட்டே ஆகலை. பட் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் மாற்றணும். என் மூஞ்சி கொஞ்சம் கொடுமையாக தான் இருக்குது. நல்லபடியாக shopping முடிச்சுட்டு நான் ஆக்சுவலாக வீட்டுக்கு போயிட்டேன். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இல்லையா ஏதாவது கமெண்ட் ஏதாவது போட்டு விடுங்க. ஏதாவது கண்டென்ட் ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் அது மாதிரி பண்ணுறேன். ஸோ உங்களை எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.